ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இது வந்து அம்மா வீட்டிலேருந்து கிளம்புன அன்னைக்கு எடுத்த வீடியோ. நாங்கள் பாக்ஸில் எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டு பேக் பண்ணி அனுப்பலான்னு சொல்லி வச்சுருந்தோம் இல்லைங்க. Parcel அனுப்ப முடியல, இன்னும் அம்மா வீட்டில் தான் இருக்குது. ஏன் அனுப்ப முடியலங்கிறதையும் வரும்போது வீட்டில் எல்லாருமே ஃபீல் பண்ணுறது, நாங்கள் எப்படி வந்தோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையிலே சமைச்சிக்கிட்டு இருந்தேன். மேடம் எழுந்திரிச்சதுக்கப்புறம் எப்படியெல்லாம் தமிழ் பேசுகிறாங்கன்னு பாருங்கள். அது என்னம்மா? அது என்னது?
மூக்குத்தி.
ஆ, மூக்குத்தி.
மூக்குத்தி.
மூக்குத்தினா மூக்கில் போடுறது. அது என்னது சொல்லு பார்ப்போம்.
மூக்குத்தி.
மூக்கில் போடுறதாம்மா மூக்குத்தி.
ஆ.
காதில் போடுறது என்ன சொல்லுவாங்க?
என்னது?
யோசி. இல்லை யோசி, யோசிச்சு சொல்லு. தோடு.
என்னம்மா? கிளி.
ஆ, தமிழில் என்ன சொல்லுவாங்க?
கிளி.
பொட்டு.
புத்து.
இதை என்ன பண்ணி விடுவேன் உனக்கு? காதில் ஒட்டி விடுவேனா? தோடு மாதிரி இருக்குமா? நல்லா 2-3 நாளாக ஆடு மேய்க்கிறேன் ஆடு மேய்க்கிறேன்னு அலைஞ்சு கருத்து போயிட்டியா? இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த பொருளோட எக்ஸ்ட்ரா என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா அப்பாவோட சட்டை. ஏன்னா நான் இதுக்கப்புறம் ஒடிசாக்கு போனேன் அப்படின்னா வயல் வேலை இருக்கும். கருதை இருக்கிறது, இல்லாட்டி கருதை அறுத்து அந்த கட்டெல்லாம் கட்டி தலையில் தூக்குவாங்கள்ல, அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கும். அதில் வந்து சட்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கையில் கிழிச்சு விடாது, இல்லாட்டி எரியும் பயங்கரமாக. அதனால் அந்த மாதிரி சட்டை வச்சேன். அதுக்கப்புறம் தேஜுவோட பொம்மை, சிக்கன் பொடி, சாம்பார் பொடி, இது வந்து மஞ்சள் சீரக பொடின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நார்மலாக குழம்பு மிளகாய் பொடி எப்படி அரைக்கிறோமோ அதில் மிளகாய் இல்லாமல் அரைக்கிறது, அதுவும் தனியாக பேக் பண்ண சொல்லியிருந்தேன் அம்மாவை. ஏன்னா நிறைய டைம் நீங்கள் சாம்பார் செஞ்சு அத்தை மாமா கொடுக்க சொல்லியிருக்கீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறனால மறுபடியும் ஒரு 2-3 பொருள் உள்ளே வச்சோம். உள்ளே வச்சுட்டு என் ஹஸ்பண்டும் எனக்கு தம்பி வேணும், இன்னொரு பையன் ஒருத்தன், 2 பேரும் தான் போனாங்க. போகும்போது எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா ப்ளவுஸு பாதி சேரீ எல்லாமே உள்ளேயே இருக்குதுங்களா, லேட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருந்தேன். நம்ம போகிறதுக்குள்ளே வேலை முடிச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அங்கே போகிறதுக்கு எப்படியும் 15 நாள் ஆகுங்க, அதனால தான். ஆனால் போன வேகத்திலே ரிட்டன் வரும்போது தான் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. ஏன் ரிட்டன் கொண்டுட்டு வராங்க அப்படின்னா, இங்கேருந்து முதல்ல போஸ்ட் ஆஃபீஸ் கொண்டுட்டு போயிட்டாங்களாங்க. போயிட்டு அங்கே வெயிட் செக் பண்ணியிருக்காங்க. 23 கிலோ இருந்ததுனால பாக்ஸுமே அகலம் பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு 2 பாக்ஸாக மாற்ற சொல்லிட்டாங்களாம். நீங்கள் போய் 2 பாக்ஸ் வாங்கிட்டு வாங்க, வந்துட்டு இந்த ஒரு பாக்ஸில் இருக்கிறது 2 பாக்ஸில் பிரித்து போட்டு அனுப்பிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் இந்த மாதிரி பெரிய பாக்ஸாக அனுப்பக்கூடாதுன்னு முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கூட தம்பி போயிருந்தான்ல, அவன் வந்து பக்கத்து ப்ரைவேட்ல எல்லாம் கொரியர் அனுப்புவாங்கள்ல, அந்த மாதிரி கேட்டப்போ ஒரு இடத்துல ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க இந்த வெயிட்டுக்கு கொரியர் சார்ஜ் எவ்வளோன்னு கேட்காம விட்டுட்டாங்க போல். டேப்பெல்லாம் சுற்றி பாக்ஸை ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கேட்டால் 3000 ரூபா சொன்னாங்களாம். கொரியர் சார்ஜ் மட்டுமே 3000 ரூபா சொன்னனால அப்பா வேணான்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோலாம் செலவு பண்ண வேணாம், ஊருக்கு போகிறீங்க, அங்கே பணம் தேவைப்படும், நீங்கள் மறுபடியும் கொண்டுட்டு வந்துடுங்க, நான் வந்து 2 பார்சலாக அனுப்பிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மறுபடியும் ரிட்டன் வந்துருச்சு. இப்போ வீட்டில் தான் இருக்குது. இதுக்கப்புறம் அப்பா தான் அனுப்புவாங்க. அப்படி அனுப்பும்போது பார்க்கலாம். Parcel இப்படியே வீட்டில் இருக்குங்க. இது வந்து மதியம் ஒரு 11 மணி இருக்கும். காலையில் என்னோடய ஹஸ்பண்ட் Parcel கொண்டுட்டு போனாங்கல்ல, அந்த டைமில் அப்பா வீட்டில் தான் இருந்தாங்க. அப்பா தேஜு 2 பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. விளையாண்டதுக்கப்புறம் ஊருக்கு போகிற அன்னைக்கு அப்பா அந்த சைடு, தேஜு நடுவில், இந்த சைடு அம்மா. அம்மா ஃபுல் நைட் பார்த்துட்டு வந்தாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தேன், இவ்வளோ நாள் கழித்து இந்த சந்தோஷத்தை உங்களுக்கு அவள் ஊருக்கு போகும்போது தான் கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணேன். ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. ஊருக்கு போகிறதுக்கு பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்களோட பேக் மட்டும்தான். மேடம் இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தாங்க. எழுந்திரிச்ச உடனே தாத்தா எங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நாளை காலையில் யாரை கேட்பேன் நான் பார்க்குறேன். என்ன கேட்டேன் எழுந்திரிச்ச உடனே? சில நாள் எழுந்திரிச்ச உடனே அம்மாச்சி எங்கன்னு கேட்பாங்க. இவ எவ்வளோ மிஸ் பண்ணுறாளோ இல்லையோ, அப்பா அம்மாவும் தான் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. டெய்லியும் நைட்டு நான் தாத்தா கூட தூங்குறேன், நான் தாத்தா கூட தூங்குறேன்னு சொல்லுவா. ஆனால் அம்மா டே ஷிஃப்ட்டு ஆஃப் நைட்டில் ஒரு வாரம் இருக்க மாட்டாங்க, ஃபுல் நைட்டுக்கு போயிடுவாங்களா, அதனால் தூங்க விட மாட்டான்னு சொல்லிட்டு மேடம் டெய்லியும் 3 மணிலேருந்து 6 மணி வரையும் நல்லா தூங்குவாங்க. நைட்டில் சீக்கிரமாக தூங்க மாட்டாங்க. 11 மணி 12 மணி ஆனாலும் மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்க சொன்னால் இருப்பாங்க, ஜாலியாக விளையாடுவாங்க. ஆனால் மற்றவங்க தூங்கணும்ல, அதனால் வேணாப்பா நீ அம்மா கூட போப்பான்னு சொல்லுவார். ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்க 2 பேருமே. சரி வாங்க, பாதி வெயிட் குறையட்டும்னு Parcel போட்டோம், அதுவும் போகலை சொல்லியிருக்காங்க. யார் அப்பாவா? அங்கே பாரு என்ன பண்ணுறாரு.
அப்பா.
ரொம்ப சந்தோஷம், தாங்க முடியல. நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இவர் பேக்குள்ள தலையை காமிச்சிட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? சரி, எப்போதும் போல் எல்லாரோட ட்ரெஸ்ஸும் எடுத்து மடித்து வச்சிட்டோம்.
இது எனக்கு, இது எனக்கு, இது எனக்கு, இது எனக்கு, இது எனக்கு.
அது எனக்கு அங்கே தனியாக இருக்கிறதெல்லாம் பாப்பாவுக்கு போகும்போது போட்டு விடலான்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் ட்ரெஸ் இன்னும் எடுக்கலை, ஏன்னா உங்கள் ஷூட் ஷர்ட்டு நீங்கள் எது செலக்ட் பண்ணுறீங்கன்னு தெரியல. சரி, எல்லாமே உனக்கு தான். சரி, பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
சாப்பாடு உள்ள வச்சுக்கலாமா? அப்புறம்
பாப்பாவோட தாங்க கொஞ்சம் மேலே வைக்கணும். ட்ரெயினில் போகும்போது ஒரு வேளை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தா
எனக்கு டிஷர்ட்டு போதும்.
என்ன டிஷர்ட் போதும்?
ஏதோ
இந்த டிஷர்ட்டாக போட்டுட்டு நீங்கள் நாளைக்கு வருவீங்க?
ஆ.
அது பழசாயிடுச்சு. இங்கேருந்து வேணால் ஷர்ட் போட்டுக்கோங்க.
இருக்குது.
<laughs> ஒரு 2, 2:30 இருக்குங்க. எல்லாமே பேக் பண்ணி முடிச்சிட்டோம். நாங்கள் இங்கேருந்து ஊருக்கு போகும்போது போட்டு போகிற ட்ரெஸ்ஸை மட்டும்தான் தனியாக வச்சுருந்தேன். பாப்பாவோட ஜாக்கெட், அதுக்கப்புறம் கேப்பு எல்லாமே தனியாக எடுத்து வச்சாச்சு. ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சது. நாங்கள் 1 மணிக்கு மேலே தான் பேக் பண்ணிகிட்டு இருந்தோங்களா, அதனால் அம்மா வேறு ஃபுல் நைட் பார்த்துட்டு தூங்கினவங்க எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்க தூங்கி எழுந்திரிக்கும் போது நாங்கள் பேக் பண்ணிகிட்டு இருந்ததை பார்த்ததும் அப்பையிலேருந்தே கொஞ்சம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அன்னைக்கு என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கப்புறம் நத்தத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம்ல, அந்த பெர்ஃப்யூமு, பாப்பாவுக்கு தேவையான சாக்ஸு, பேம்பர்ஸ் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். கூப்பிடுமா அவளை, அம்மா கூப்பிடு.
ஓடியா பாய் வாடா. அப்போதுலேருந்து கூப்பிடுற வர மாட்டேங்கிறாடி.
சரி, நீ குளிக்க வேணாம், நீங்கள் எங்கள் கூட ஒடிசா வர வேணாம், நீ இங்கே இரு. நீ குளிச்சாதானே போகணும், கூட்டிகிட்டு போக முடியும். குளிக்கவே குளிக்க மாட்டியா? நைட்டு தான் குளிச்சு விட்டாரு. நல்லா போய் சொல்கிறேன். அம்மாச்சி கூட போயிட்டு வா, டேங்குக்கு போய் குளிச்சுட்டு வா. டேங்க்கில் தண்ணி குளிராது. சரி, இந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போவேணா, விட்டுருங்க. பேக் பண்ணி முடிச்சுட்டு குளிச்சுட்டு ஒரு 7, 7:30 இருக்கும். ஊருக்கு போகிற டைமில் எல்லோரும் வந்து பார்த்துட்ருப்பாங்கல்ல, அப்போ எடுத்தது. எப்போதுமே ஊருக்கு கிளம்பும்போது சாமி ரூமில் அப்பா விபூதி கொண்டுட்டு வந்து பூசி விடுவாங்க. விபூதியெல்லாம் பூசினதுக்கப்புறம் தேஜுவுக்கு கேப்பு கண்ணாடியெல்லாம் போட்டு விட்டுருந்தாங்க. அந்த டைமில் எடுத்தோம். எடுத்த உடனே தேஜு என்னை முதல்ல வீடியோ எடுமா, என்னை முதல்ல ஃபோட்டோ எடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச போஸெல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. ஆட்டோவும் வந்து நின்றுருச்சு.
ଟିକେ ହକ୍ କରିଦେ ନା, ହକ୍ କରିଦେ। ତେଜମା କାକ ଯା, அம்மாச்சி காக்கோ ଯା।
அந்த அம்மா அவங்க அம்மா சொன்னதே தெரியும். அந்த அம்மா.
ஏம்மா இப்படி இருக்கேன்? நம்ம நான் ஒரே டைம் இப்படி வாழ்ந்துருக்கேன் தானே, வந்துருவோம் தானே. ஆ டேய் சரியா? அப்பதான் சரி, போயிட்டு வரேன்.
நான் போயிட்டு வரேன்.
ஆ
போயிட்டு ஃபோன் பண்ணணும் எங்களுக்கு.
ஆ கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேன்.
வச்சுக்கிட்டு அங்கே கோயிலில் இருப்போம் நாங்கள்.
ஆ ତେଜୁ ବାବା କାଖ ଯା ଟିକେ, କାଖ ଯା, କାଖ ଯା, କାଖ ଯା ଟିକେ।
ஆமாம்.
அம்மாச்சி ଟିକେ ଗେଲ କରିଦେ ଆଉ ଥରେ।
இந்த மச்சிக்கு கொடுத்துட்டியா?
கொடுத்துருச்சு கொடுத்துருச்சு.
போயிட்டு வரேன்.
போய் தூக்கு.
சரி பெரியம்மா, போயிட்டு வரேன்.
ஆ, பத்திரமா போயிட்டு வந்துட்டு ஃபோன் பண்ணுங்கப்பா.
போயிட்டு வரேன், பார்த்து பத்திரமா இருங்க. ஆ சரி.
வீட்டுக்கு வெளியே ஊருக்குள்ளே வரும்போது பாட்டு சவுண்ட்லாம் நிறைய கேட்டுட்டு இருந்தது. ஆட்டோலேயுமே பாட்டு பாடிட்டு இருந்தனால ரியல் வீடியோ என்னால் உங்ககிட்ட காமிக்க முடியல. பக்கத்தில் அண்ணி, அப்புறம் அப்பத்தா, பெரியம்மா, இந்த மாதிரி நிறைய பேர் எல்லாருமே தேஜுவை நல்லபடியாக போயிட்டு வர சொன்னாங்க. வந்து எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னதான் இருந்தாலும் அம்மா வீட்டில் கிளம்பும்போது சிரிச்சுட்டேவா கிளம்ப முடியும். ஒரு வழியாக கரெக்டாக 8 மணிக்கு கிளம்புனோம். எனக்கு 9 மணிக்கு பஸ்ஸு, கொட்டாம்பட்டி டு சென்னை கிளம்பியாச்சு. இப்போ வந்து நாங்கள் கொட்டாம்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம். வீட்டிலேருந்து வரும்போது பாப்பா தூங்கிட்டா. வந்த உடனே அவளை எழுப்பணும். ஏன்னா பஸ்ஸு வர்றதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் தான் டைம் இருந்ததுங்களா. எழுந்திரிச்ச உடனே ஜாக்கெட்டை போட்டு விட்றேன்னு சொல்லிட்டு அவளால் நிற்கிறதுக்கு கூட ஸ்டடி இல்லை. அம்மாவோட மடியில் உட்காந்துக்கிட்டேவும் என்னால் மாட்ட முடியல. அதனால எழுந்திரிச்சு நிற்க சொன்னதுக்கு தான் இப்படி தடுமாறிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அப்பா எலுமிச்சம்பழம், கேரி பேகு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சுடுதண்ணியுமே நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போதே கொண்டுட்டு வந்திருந்தோம். அங்கேருந்து வர்ற வரையே கேர்ஃபுல்லாக வந்தேன். என்னதான் இருந்தாலும் அப்பா அம்மா மாதிரி மற்ற யாருமே நம்மளை கேர் பண்ணிக்க மாட்டாங்க. 1/4 மணி நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம், எல்லாம் எடுத்தாச்சா?
ஆ சரி, ஆ சரி, போயிட்டு வரேன்க்கா. பாய் சொல்லு, பாய் சொல்லு.
சரி மேம், போயிட்டு வரேன்.
ஒரு வழியாக பஸ்ஸில் வந்துட்டோம். தூங்க போகிறோம். எல்லாருக்கும் குட் நைட். குட் நைட் சொல்லு.
Good night.
இதோட இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு நாங்கள் ட்ரெயினில் எப்படி ட்ராவல் பண்ணோங்கிறத பார்க்கலாம். Okay, thank you.